Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது மண்டே vlog தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் சண்டே vlog போட்டதுலே. ஈவினிங் வந்து நான் வந்து புடலங்காவுக்கு மட்டும்தான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து சமையல் கிடையாது. ஏன்னா ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கும் போகணும். அப்புறம் சண்டே நான் சொல்லியிருந்தேன்ல, அவங்க டியூட்டிக்கு போகும்போது சாப்பாடு பண்ணி அது கேன்சல் ஆகி அந்த சாப்பாடை நெக்ஸ்ட் டே வரைக்கும் வைக்க வேண்டியதாயிருச்சு. அதனால் பையனுக்கு தயிர் சாதம் கொடுக்கும்போது கம்பல்சரி கூட்டு கொடுக்கணும் ஸ்கூலில். அதனால் புடலங்காவில் தேங்காய் போட்டு பொரியல் மாதிரி பண்ணி அவனுக்கும் கொடுத்தோம், எங்களுக்கும் பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு இருக்கும்போது எடுத்த செல்ஃப் செக்கப் ஃபோட்டோ வீடியோ பாருங்கள், உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது அந்த ஃபேட்டு, ஸ்டொமக் ஃபேட்டு, அந்த ஹிப் ஃபேட்டு எல்லாமே எப்படி லாஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஃபங்க்ஷனில் கூட நிறைய ரிலேஷன் பார்த்துட்டு என்ன இப்படி மெலிஞ்சிட்டேன்னா, அவங்க கிராமத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு தெரில, என்ன மெலிஞ்சிட்ட, உடம்புக்கு முடியலையா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அப்புறம் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு என்னோடய நாத்தனார் வந்து இந்த லஞ்சை கொடுத்து விட்டாங்க பசங்களுக்காக. பிரியாணி, பிரெட் அல்வா, அந்த மாதிரி எல்லாமே, சிக்கன் ஃப்ரை எல்லாமே கொடுத்து விட்டாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரோட சித்தப்பா பொண்ணு வீட்டு ஃபங்க்ஷன். அப்புறம் பாருங்கள், எப்போவுமே ஈவினிங் இந்த பாச போராட்டம் தான் நடக்கும். பெத்த தாயவே மிஞ்சிருவான் போல். நான் கூட இவ்வளோ எதிர்பார்க்கணான்னு தெரில, இவன் ரொம்ப எதிர்பார்த்து லிப்டு லிப்டுலாம் கிஸ் கொடுக்கான். அந்த அளவுக்கு பாசமாக இருக்கான். எங்கள் பெரிய பையன் பேக் வச்சுருக்கனால அதை கொஞ்சம் முடியலை. பாருங்கள் அவங்களோட கொஞ்சல்கள். அப்பப்போ நம்மளையும் பார்த்துக்குவாங்க, திட்டுதாங்களா திட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரையாவது நமக்கு பிடிக்காதவங்க, துரோகம் பண்ணவங்கள நாயின்னு என்றைக்கும் திட்டாதீங்க. ஏன்னா நாய் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி உள்ளது. அது நம்ம கை குழந்தையா இருக்கும்போதே அதை கொண்டு வந்துடுறோம் வீட்டுக்கு. நம்ம முத முதல்ல பால் யார் கொடுக்கமோ அவங்களோட வாடையை பிடிச்சிட்டு, அவங்க ஃபேமிலியோட வாடையை பிடிச்சிட்டு, நம்ம பல வருஷம் நம்ம அவங்க பார்க்காம இருந்தால் கூட நம்ம போனால் நம்ம ஸ்மெல்லை கண்டு ஓடி வந்து நம்மளை அப்படி கொஞ்சுது, நம்மளை பாதுகாக்கு. அதுக்கு தான் உயிருக்கு எந்த மூலியமாக ஆபத்து வரும்னு தெரியாது. அதனால் சில பேர் வந்து நான்வெஜ்ஜில் விஷத்தை வச்சு அதை கொல்றாங்க. ரொம்ப பாவம், அப்படி பண்ணக்கூடாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.